இல்லைன்னா தமிழ்நாட்டில் ஸ்டாலின் சொல்ல சொல்லுங்க, என் தாத்தா முத்துராமலிங்க தேவர் என்று ஸ்டாலின் சொல்லுவாரா? என் தாத்தா முத்துராமலிங்க தேவர் என்று EdappadiPalaniswami சொல்லுவாரா? என் தாத்தா முத்துராமலிங்க தேவர் என்று Vijay அவர் தாத்தாவை சொல்ல மாட்டாரு, சொல்லுவாரா? யார் சொல்லுவா? உதயநிதி ஸ்டாலின், நயினார் நாகேந்திரன், Annamalai.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சாட்டை துரைமுருகன் அவர்கள் வந்து பேசும் பொழுது முத்துராமலிங்க தேவரை தாத்தா அப்படின்னு உங்களால் வந்து சொல்ல முடியுமா அப்படின்னு நிறைய அரசியல் கட்சி தலைவர்களுடைய பேர்லாம் வந்து சொல்லியிருப்பார். அதில் எப்போதுமே Vijay அப்படிங்கிறப்ப நாம் தமிழர் ஹேண்டில் பண்ணுறது, அதுவும் வந்து சாட்டை துரைமுருகன் ஹேண்டில் பண்ணுறதே வந்து தனியாக இருக்கும். அந்த வகையில் வந்து விஜயா அவர் தாத்தாவே சொல்ல மாட்டார் அப்படிங்கிற மாதிரி எக்ஸ்ட்ரா நக்கலோட தான் வந்து Vijay வந்து அந்த விஷயத்தில் வந்து சாட்டை துரைமுருகன் வந்து பேசியிருப்பார். அவர் பேசின முழு காணொலியை வந்து கேட்போம்.
நீங்கள் அரசியல் பேசக்கூடாது, வெள்ளைக்காரர் ஏத்து பேசக்கூடாதுன்னு சொல்றான். ஒன்று அங்கே பாலகங்காதர திலகர், இன்னொன்னு நம்முடைய தாத்தா தெய்வ திருமகனார். அப்படி பேசக்கூடாது என்று சொன்ன பொழுது அவர் என்ன தெரியுமா சொல்றாரு? பேசக்கூடாதுன்னு முடங்கல, கண்டிஷன் பையில கையெழுத்து போடல. நீ யாரா எனக்கு கட்டளையிட, என் மக்களிடத்திலே பேசுவதற்கு எவன் எனக்கு அனுமதி கொடுக்க வேண்டும் என்று பேசி தொடர்ச்சியா வெள்ளைக்காரருக்கு எதிராக பேசுகிறார், படையை கட்டுகிறார். என்ன பண்றான்? கைது பண்றான். கைது பண்ணி திருச்சி சிறை 6 மாசம், திருப்பி மத்திய பிரதேசத்திற்குரிய தாமோ சிறை, அமராவதி சிறை என்று 6 ஆண்டுகள், 3 ஆண்டுகள் தொடர் சிறை. ஜெயிலிருந்து வெளியே வராரு. ஜெயில் வாசல்லே கைது செய்யப்பட்டு தேசிய பாதுகாப்பு சட்டத்துல மீண்டும் சிறைப்படுத்துறான். சுதந்திர இந்தியாவில, சுதந்திரத்துக்கு முந்தைய இந்தியாவில வெள்ளைக்கார ஆட்சியில வாய்ப்பூட்டு சட்டம் போட்டது எங்கள் தாத்தா தேவருக்கு. சுதந்திரம் அடைந்த பிறகு நீ பேசக்கூடாது என்று தொடர்ச்சியாக கைது செய்யப்பட்டு ஒரு வாய்ப்பூட்டு சட்டம் போட்டப்பட்டது எங்கள் அண்ணன் Seeman உக்கு. இதுதான் தேவருக்கும் அண்ணன் Seeman உக்குமான ஒற்றுமை. தொடர் சிறை தேவருக்கு, தொடர் சிறை அண்ணன் Seeman உக்கு. அங்க நாங்க பாடினோம், Seeman ஐ பேச விடு, செந்தமிழை கேட்க விடு, பேசி பேசி நாட்டை எடுத்த பெருசேனி ஓடிவிடு, Seeman பேசி கலக்கும் அது சிறுத்தை புலியின் முழக்கம் என்று பாடினோம். ஏன் தொடர் ஜெயிலு? சரி, திருப்பி ஜெயில போட்டார், விட்டாரா? திரும்பியும் விடுதலைக்காக நின்றார், தொடர்ச்சியா களத்துல பேசினாரு. மீண்டும் 2 ஆண்டுகள் ஒரு பொய்யான வழக்கில் 1957 கைது, மொத்தம் 9 ஆண்டுகள் ஜெயிலு. அதை அவரே பதிவு பண்றாரு. இந்த நாட்டுல திராவிட நாடுன்னு கேக்குறாங்க, ஜின்னா பாகிஸ்தான் கேட்டாருன்னா அது ஒரு நியாயம் இருக்கு. ஜின்னா இந்த நாட்டின் விடுதலைக்காக உழைச்சாரு, அவர் தனி நாடு கேட்கிறாரு பாகிஸ்தான். நீ திராவிட நாடு கேட்கிறிய, விடுதலை போராட்டத்துல நீ எந்த இடத்துல போராடி இருக்கிற? வெள்ளக்காரனுக்கு கூஜா தூக்கிய நீங்கள் எப்படிடா திராவிட நாடு கேட்பீர்கள் என்ற கேள்வியை கேட்டாரு. ஏன் தெரியுமா தேவர்கிற பேரை கேட்ட அந்த திராவிட கும்பல் கதறும். திராவிட கும்பலை ஈவேராவை கடைசி வரைக்கும் கதற விட்ட ஒரே ஆளு அன்னைக்கு எங்க தாத்தா, இன்னைக்கு அண்ணன். இதை நான் சொல்லல, மலேசியாவுக்கு ஒரு நிகழ்வுக்காக போகும்போது நானும் அண்ணன் ஹிமாயினும் அண்ணன் தேவாவும் போயிருந்தோம் ஒரு மாசத்துக்கு முன்னாடி. அந்த மலேசிய நிகழ்வில் பேசிய ஒரு மலையக தமிழர், கண்ணதாசனுடைய வாரிசு அவர் சொல்றாரு, தேவர் திருமகனாருக்கும் Seeman உக்கும் ஒரே ஒற்றுமை தான். ரெண்டு பேர்ட்டையும் திராவிடம் தர்க்கத்தில் வெல்ல முடியல. அன்னைக்கு தேவர் உயிரோடு இருக்கிற வர முதுகுளத்தூருக்குள்ள ராமசாமி நுழையல. Seeman உம் அவன் தம்பிகளும் இருக்கிற வர இந்த ராமசாமிங்கிற தத்துவம் இங்க மேல எழ முடியல. 200 ஒரே நாள்ல 100 விளக்கு போட்டான். கைது பண்ண செல்லாதுன்னு அவனுக்கே தெரியும். பெட் இந்த இது சொல்லுவாங்கல்ல, இது வந்து இதுல நிக்காது, நீதிமன்றத்தில் நிக்காத மாதிரி ஒரு வழக்கு. ஏன்னா எல்லாமே அவர் பேசி வச்சுட்டு போயிருக்காரு. அப்ப தர்க்கத்துல திராவிடத்தை ஈவேராவை கலங்கடிக்க வைத்தவர் தேவர் பெருமகன். அதனால தான் பயப்படுறான். அதனால தான் தேவருங்கிற பேரை, முத்துராமலிங்க தேவர் என்ற பேரை கேட்டாலே அவனுக்கு டவுசர் நனைஞ்சிரும். யாருக்கு? திராவிட கும்பலுக்கு. அவர் சாதி வரியர், அவர் சாதி வரியர்மா. அவர் கேட்கிறாரு, இந்த மாதிரி மீனாட்சிக்கு வந்து வருஷம் வருஷம் திருக்கல்யாணம் பண்றீங்களே, யாரு? ராமசாமி. ராமசாமி இருக்காப்ல, ராம்ஸ் கேட்கிறாப்ல, ராம் ரா ரா கேட்கிறான், ரா கேட்கிறாப்ல. சரி ராம்சேன்னு வச்சுக்கோ, ராம்சே கேட்கிறாப்ல. அதாவது வருஷ வருஷம் மீனாட்சிக்கு திருக்கல்யாணம் பண்றீங்களே, ஏன்னா வருஷ வருஷம் கல்யாணமா, வருஷ வருஷம் ஒரு புருஷனான்னு கேட்கிறாப்ல. அன்னைக்கு யாரும் அவரை எதிர்த்து பேச ஆளுன்னு நினைச்சு பேசிடுறாரு. அங்க ஒரு ஆம்பளை இருக்காரு, உடம்புல தமிழ் ரத்தம் ஓடக்கூடிய, பச்சை ரத்தம் ஓடக்கூடிய ஒருத்தன் இருக்கா, மீனாட்சிக்கு வாரிசு இருக்கான்னு தெரியல. கேட்கிறாரு, சரிப்பா வருஷ வருஷம் மீனாட்சிக்கு திருக்கல்யாணம் பண்றோம், அதனால வருஷ வருஷம் ஒரு கல்யாணமா ஒரு கணவரான்னு கேக்குறிய, நீ வருஷ வருஷம் பிறந்த நாள் கொண்டாடுறிய, நீ என்ன புதுசு புதுசா உங்க ஆத்தாளுக்கு பிறந்தையான்னு கேட்டாரு. உங்களுக்கு புரிஞ்சிருக்குமே. இப்போ முத்துராமலிங்க தேவருக்கும் Seeman உக்கு என்ன பந்தம்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமே. அதே மொழி, அதே மொழி. அதனாலதான் அந்த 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 மொழி அப்படியே கடத்தப்படுது மக்கள்கிட்ட. தேவர் பேசும்போது அவர் ஆன்மீகவாதியாக இருந்தார், அரசியல்வாதியாக இருந்தார், மக்கள் தலைவராக இருந்தார். அதே போலத்தான் Seeman அரசியல்வாதியாகவும் தலைவனாகவும் மக்கள் கொண்டாடுகிற போராளியாகவும் இருப்பதால் மட்டும்தான் இந்த கூட்டத்தை திமிரோடு நடத்த முடிகிறது. இல்லைன்னா தமிழ்நாட்டில் ஸ்டாலின் சொல்ல சொல்லுங்க, என் தாத்தா முத்துராமலிங்க தேவர் என்று ஸ்டாலின் சொல்லுவாரா? என் தாத்தா முத்துராமலிங்க தேவர் என்று EdappadiPalaniswami சொல்லுவாரா? என் தாத்தா முத்துராமலிங்க தேவர் என்று Vijay அவர் தாத்தாவை சொல்ல மாட்டாரு, சொல்லுவாரா? யார் சொல்லுவா? உதயநிதி ஸ்டாலின், நயினார் நாகேந்திரன், Annamalai, மோடி, அமித்ஷா, எவன் சொல்லுவா? தமிழ்நாட்டிலே என் தாத்தா முத்துராமலிங்க தேவர், என் தாத்தா ரெட்டமலை, என் தாத்தா இமானுவேல், என் தாத்தா காமராஜர் என்று சொல்லுகிற உரிமை இருக்கிறது எங்க அண்ணன் Seeman உக்கு மட்டும்தான், வேற எவனுக்கும் கிடையாது. ஏன்னா அவர் உண்மையிலேயே பேரனாக களத்தில் நிற்கிறார், கொள்கை பேரனாக. எந்த கனவை கண்டு முன்னோர்கள் நின்றார்களோ அந்த கனவுக்காக நிற்கிறார்.
இல்லைன்னா இப்படி ஒரு கூட்டத்துல.
இல்லைன்னா இப்படி ஒரு கூட்டத்துல சென்னையில போட்டு குவார்டர் கோழி பிரியாணி கொடுக்காம காசு கொடுக்காம சென்னையில மழை நாள்ல, அதுவும் சனிக்கிழமை சாயந்தரம் ஒரு கூட்டத்தை கூட்ட முடியுமா? கூட சொல்லுங்க பாப்போம். உங்க டிராவிடியன்ஸ் மாடல், டிராவிடியன் ஸ்ட்ரோக், உங்க சின்னவர் சின்ன சமீந்தார், இளைய சமீந்தார், உங்க புரட்சி புயல், மக்களை போடுறாங்க பாருங்க, என்னெல்லாம போடுறாங்க. தமிழரை மீட்க பயணம். எதுக்கு மீட்கணும்? உங்ககிட்ட தான் முதல்ல மீட்கணும் தமிழரை, உங்ககிட்ட தான் மீட்கணும். ஒரு அரசியலை புரட்டி போடுகிற இடத்துல தேவர் திருமகனார் இருந்தார் அன்னைக்கு. இல்லைன்னா தொகுதிக்கு போகாம இன்னைக்கு எல்லாம் தொகுதிகளை தலைகீழ்னு தண்ணி குடிச்சு தொகுதிக்குள்ள மக்களை பாக்ஸ் கட்டி உட்கார வச்சு தொகுதிக்கு போற மக்களை வந்து தினமும் காலையில வான்கோழி பிரியாணி, மத்தியானம் கோழி பிரியாணி, இரவு மட்டன் பிரியாணி போட்டு எதிர்கட்சிகள் பாத்திரக்கூடாதுங்கிறதுக்காக தனியா கொண்டு போய் மண்டபம் பிடிச்சு அடைச்சு வச்சு ஓட்டு கேட்கிற கட்சிகளுக்கு மத்தியில கடைசி தேர்தலில் தொகுதிக்கே போகல. தொகுதிக்கே போகாமல் ஒருவரால் வெல்ல முடிகிறது என்றால் அவர் எப்பேற்பட்ட தலைவராக இருந்திருப்பார் என்பதை நாம் கற்பனை செய்து கொண்டு பார்த்துக்க முடியும். ஏன்னா அவர் மக்கள் இருந்து வந்தார். சும்மா தேவர் சமூகம் தேவரை கொண்டாடல, அவர் அந்த சமூகத்தில் பிறந்த ஒரு இயேசு பிரான், அந்த சமூகத்தில் பிறந்த ஒரு நபிகள் நாயகம், அந்த சமூகத்தில் பிறந்த ஒரு கிருஷ்ண பரமாத்மா என்பதால் அரிதினும் அரிதாக சேத்தில் முளைத்த செந்தாமரை போல ஒரு அரிதினும் அரிதாக 1000 ஆண்டுகளுக்கு ஒருத்தன் பிறப்பான்னு சொல்லுவாங்களே, அப்படி ஒருத்தர் பிறந்தார். அதனால் இறந்து 52 ஆண்டுகள் ஆகியும், ஏன் எங்க அண்ணன் ராஜேந்திரன் சொன்ன மாதிரி இன்னும் 5000 ஆண்டுகள் ஆனாலும் தமிழ் சமூகம் தேவர் திருமகனாரை கொண்டாடும். அப்படிப்பட்ட வேலையை பார்த்திருக்காரு அவரு.